வணக்கம் friends, welcome to J C Builders. First floor வந்து சாயல்குடியில் காங்கிரீட் போட்டு மேலே கைப்பிடி சுவர் கட்டி, கைப்பிடி சுவர் காலம் பாக்ஸ் அடைச்சி அதையும் காங்கிரீட்டு போட்டு அதையும் பாக்ஸ் எல்லாம் காங்கிரீட்டு போட்டு சுற்றி தண்ணி வந்து வெளியே போகாத அளவுக்கு குளம் வச்சுருக்குறோம். ஒரு கல்லை வந்து இந்த மாதிரி லைட்டாக பூசி விட்டுட்டோம்னா தண்ணி வெளியே போகாது. பூசாமல் விட்டுட்டா தண்ணி லீக் ஆக தான் செய்யும். இதே போல் சுற்றி குழவு வச்சு தண்ணியை வந்து நிப்பாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து நாள் ஃபுல்லாக நின்றுச்சு அப்படின்னா காங்கிரீட்டு நல்லா வலுவாக இருக்கும். அதாவது செய்ய வேண்டியதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சாச்சு. கைப்பிடி சுவரை கட்டி அந்த காலம் பாக்ஸ் அடைச்சி அதுக்கும் காங்கிரீட்டு போட்டு பாத்தி கட்டி தண்ணியை நிப்பாட்டியிருக்கிறோம். இதுதான் வந்து ப்ராப்பராக வந்து செய்ய வேண்டிய ஒர்க்கு. இனி வந்து நம்ம வந்து தண்ணி அது பாட்டுக்கு நிற்கும். லோடும் நம்ம கொடுத்துட்டோம், சுவரில் லோடும் கொடுத்துட்டோம், கைப்பிடி சுவர் கொடுத்துட்டோம். இது உடனே கட்டணுமா இல்லை வந்து லேட்டாக கட்டணுமானா சொல்லுவாங்க. நம்ம வந்து காங்கிரீட்டு போட்டிருக்கிறதுனால அதுக்கு வந்து நம்ம அமுக்கம் கொடுக்கணும். ஏன்னா சுவரில் தானே காங்கிரீட் லோடு ஃபுல்லாக உட்காந்துருக்கு. அதனால் வந்து உடனே கட்டுவது நல்லது. நாங்கள் மேக்ஸிமம் உடனே கட்டிடுவோம். காங்கிரீட் போட்டு டூ டேஸில் வந்து கட்டி முடிச்சுட்டு தண்ணியை நிப்பாட்டிடுவோம். இப்போ நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே நிற்கும். நம்ம மற்ற வேலைகள் எதுவும் பண்ணால் நம்ம பார்க்கலாம். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.